ஏம்மா கற்றுக்கிட்டியா இது எப்படின்னு?
ம்.
ம் ம்.
இதுக்கு பேர் என்ன?
என்ன
அது எனக்கு சொல்ல தெரியாது.
ஃப்ரெஞ்சுன்னு சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸு.
ஃப்ரெஞ்சு இல்லை, French
ஆ. French.
French fries.
French fries.
அதேதான் நீ சொல்லு.
French French fries.
ஆ ஏதோ ஒன்று.
இதான் அது பேர், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுங்களா?
நம் நம்ம சாப்பிட்டாச்சு, இனிமேல் பேர் தெரி
ஏதோ இல்லைன்னா நான் என்ன சொல்லுவேன், அன்றைக்கி மாதிரி உருளைக்கிழங்கு வளர்க்குறியான்ட்டு போனி தான்.
உருளைக்கிழங்கு வதக்குறியா? சரி, சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்போல்லாம் கை கழுவிட்டார் மக்களே. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். காலையில் உருண்டை குழம்பு வச்சு சாப்பிட்டோம். என்னப்பா அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாயந்தரம் மணி அஞ்சு இருபது.
ஆமாம். ஆ
வீடியோ எடுக்கிற நேரத்தில் இருட்டு. ஸோ உங்களுக்கு வந்துமா ஒரு ஒன்று சாப்பிட்ருக்கீங்களான்னு கே ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ்னால் என்னன்னு தெரியுமா?
ம். தெரியாது.
ஆ உனக்கு தெரியுமாப்பா
தெரியாது.
என்னது அது என்னன்னு தெரியல.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்? அது சாப்பிட்டதில்லை, நான் சாப்பிட்ருக்கேன்.
நீ சாப்பிடுவ போகிறத.
ஸோ அது வந்து ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை.
ஆ
நான் சொல்ல சொல்ல நீ செய்யுமா, தான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை.
சொல்லி விடு செய்ய.
ஆ
நீ சொல்லி கொடுத்து சமைச்சா அது சாப்பிட்ற அளவுக்கு அதை சொல்லி தெரியும்.
செய்ய அந்த அளவுக்கு செஞ்சால் நல்லா தான் இருக்கும் பாருங்கள். ஸோ
நீ அம்மா நீ சொல்லி கொடு, அம்மா செஞ்சு கொடுக்கும்.
ஆ
நான் வந்து சாப்பிட வரேன். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, போய் மா ஆட்டுக்குட்டிக்கு பட்டினியாடு ஒரு நாள் சோளப்பயிர் எடுத்துகிட்டு வரேன்.
சரி நீ போயிட்டு வா.
ஆ
நாங்கள் ஈவினிங் டைமில் இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு வச்சுருக்கோம், நீ வந்தோடனே சாப்பிட்லாம். சரிம்மா, ரெடி ஆயிரு.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்ல, அதெல்லாம் வச்சு தான் செய்ய போகிறோம்.
சரி.
வாங்க மக்களே, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செஞ்சு சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு ஒரு யானத்தில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அடுப்பு எரியுதுல, அதில் சுடு தண்ணி போடு.
ம். ம்.
அடுப்பு எரிய வரியா? இதில் வந்துமா ஃபஸ்ட்டு சுடு தண்ணி இருக்கட்டும், இந்த சுடு தண்ணி இருக்கட்டும், அது சுட்டுக்கிட்டு இருக்கட்டும்.
ம். ம்.
அதுக்குள்ளே நீ வந்து இங்கே பாரு, உருளைக்கிழங்கு இருக்குல்ல, உருளைக்கிழங்கு அலசவே கூடாது. அலசாமல் மேலே இருக்கிற தோலை மட்டும் ஃபுல்லாக சீவி எறிஞ்சிடு. உருளைக்கிழங்க என்ன பண்ணுற, தோலை செதுக்கி போடு பூராத்தையும், கத்தியாலே செதுக்கி.
ம்.
அப்படி மேலாவாக இருக்கிற தோலை பூரா செதுக்கி போடணும். நல்லா அப்படி தான் மொத்தமாக எடுத்துடு. கத்தியால் சீவுறது எனக்கு வரல அப்படின்ட்டு அருவாமனையாலே சூப்பராக சீவுறாங்க. சச்சக் சச்சக்குன்னு அப்படிதாம்மா. அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக செதுக்கிட்டாங்க உருளைக்கிழங்க. அப்போ அந்த பகையில் மூஞ்சே தெரியல அடுப்பு. ஹோ.
இப்போ வந்தும்மா அந்த சதுரம் சதுரமாக செதுக்கி சிலேட்டு குச்சி மாதிரி இவ்வளோ வளர்த்திக்க மெல்லுசு மெலுசான இருக்கு.
ம். இருக்கிறாங்கோ.
அந்த இடத்துல வந்து சுடு தண்ணியில் வந்து தக்காளியை நறுக்கி வேக வைக்கணும். அதனால் அதில் இது வந்து பார்த்திங்கன்னா மக்களே டொமேட்டோ சாஸ் ரெடி பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன்.
சரி சரி.
எப்படி வருதுன்னு தெரில, பார்ப்போம் மக்களே. ஆ அப்படி தான் கத்தி எடுத்துக்குமா இல்லைண்ணா?
இது அரிஞ்சு பார்ப்போம்.
ம் இந்த மாதிரி சின்ன சின்ன ரவுண்டாக போடு ஃபஸ்ட்டு. நான் கூட அந்த மாதிரி தான் சின்ன சின்னதாக கட் பண்ணு. உதுத்து விடு அப்படியே, அவ்வளோதான். இன்னும் இதில் இன்னொன்று போடு.
அது போட்டிருக்கான்ல.
ம் ம் அப்படியே அவ்வளோதான். இது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குதாம்மா பண்ணுறதுக்கு.
ம்.
ஆ
ஆமாம்.
இதை மட்டும் பண்ணிட்டேன்னா வேலை ஈஸி. இன்னும் சின்னதாக போடு. ம் சின்ன சின்னதாக கட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை கட் பண்ணி முடித்தோடனே வேலை ஈஸி தான் அதுக்கப்புறம். ம் அவ்வளோதாம்மா.
ம்.
இதை வந்து என்ன தெரியுமா பண்ணணும், கழுவ வேண்டிதான்.
ம். கழுவுணுமா?
நல்லா கழுவிக்க. வா.
சரி.
இந்த கொதிக்கிறதுல சுடு தண்ணிம்மா, அதில் வந்து இதை கொஞ்ச நேரம் இல்லை ரொம்ப நேரம்லாம் ஆகி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எடுத்துடணும்.
ம் ம். சரி.
போடு. தண்ணி நல்லா சுட்டு போய்த்து தானே.
ம்.
அப்படியே இந்த தட்டை வச்சு மூட லைட்டாக மூடி. இப்போ வந்துட்டு என்ன பண்ணுற, தக்காளி இருக்குல்ல, தக்காளியை நறுக்கி அதில் வேக வைக்கணும்.
ம். ம்.
சரி. அம்மா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேப்பில் நான் போயிட்டு வரத்துக்குள்ளேயே தக்காளியை நறுக்கிடுச்சு. இந்த தக்காளியை வந்தும்மா அப்படியே அந்த சுடு தண்ணியில் வேக வைவா.
ம். சரி, இந்த
போதும், ரொம்பலாம் தெளி தெளியாக நறுக்க வேணாம். அதில் போடு. போட்டு வேகணும் கொஞ்ச நேரம்.
ம். சரி சரி.
வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக வச்சுட்டோம். இது எந்த காலத்தில் வேகிறதுன்னு வதக்கிக்கலான்ட்டு என்னம்மா
ம் சட்டி எடுத்துட்டு
சட்டி எடுத்துருவா சீக்கிரம். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். எடுக்கலாம், நல்லா கொதி வந்துடுச்சு. இதுக்கு மேலே இருக்கக்கூடாது. தக்காளியை மட்டும் வேக வச்சுட்டு எடுத்துடலாம். ம் அது போதுமா? ஆமாம், பரவாயில்லையே, டெவலப் ஆகிட்ட. போதும், அப்படியே வச்சு மூடி வச்சிடு.
ஏன் வேகட்டும், எதுக்கு வைக்கணும்?
சரி, இதை எடுத்துடுமா? ஆமாம், இதை ஆ இதை இறக்கு, இறக்கி வை, அப்படியே வைம்மா.
இது இருக்குமா?
இது அப்படியே இருக்கட்டும். அந்த டொமேட்டோவை எடுத்து இதில் வை. ஸோ உருளைக்கிழங்கு வச்ச தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டிடலாம். வெள்ளை துணியில் போட்டு அந்த ஈரத்தை பூரா தொடச்சி செஞ்சிடு.
ம்
ஆ
அந்த தட்டில் வை. நல்லா விரிச்சிட்டு வை துணியை.
சும்மா நாலு நாள் அதுலேயும் இதுலேயும் புழிஞ்சிடணும். புளியறதுன்னா நான் ஈரம் இல்லாமல் தொடச்சிடணும். ம் இது இப்படியே இருக்கட்டுமா.
ம்
அடுத்து வந்து என்ன பண்ணுறோன்னா, இது தக்காளி வந்து வெந்தது போதும், எடுத்து மிக்சியில் ஒரு அரை அரைக்கணும் ஃபுல்லாக.
ம் அரைச்சிடு.
அம்மிகள்லாம் இதை அரைக்க வைக்காது.
போதும்.
தக்காளி வந்து என்ன தெரியுமா பண்ணுற, அப்படியே மிக்சியில் ஒரு அரை அரைச்சிக்கிற.
ம் சரி.
அரைச்சிட்டு அப்படியே இதே பாத்திரத்துலேயே போட்டு அதோட தண்ணியை அரைச்சதை ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு, சர்க்கரை, மிளகாத்தூள் போட்டுக்க.
ம் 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 சரி.
அப்படியே டொமேட்டோ சாஸ் ரெடி ஆகிடும்.
ம் சரி.
ஆமாம், அதேமாரி அப்படியே தொடையா.
ம்
ஆ அப்படியே ஆ அப்படியே எல்லாத்துலேயும் இருக்கிற ஈரத்தை அப்படியே பண்ணு. அதையும் அப்படியே மடக்கி ஃபுல்லாக மடக்காத, இப்படி தொட்டு தொட்டுன்னு
இல்லை, இப்படி இருந்தால் தான் வந்து அந்த ஈரம் வாங்கும். ம்
அப்படியே கிண்டிட்டு கிண்டிட்டு கொஞ்சம் ஈரம் கம்மியாயிருக்கா.
ம்
இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வேக வச்சது வந்து சூடு ஆறட்டும்னு தனியாக வச்சுருக்கோம். அது மிக்சியில் சூடாக போடக்கூடாதுன்னு அம்மா சொன்னாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேக வச்ச உருளைக்கிழங்க வந்து ஈரம் இல்லாமல் அம்மா தொடச்சிட்டு இருக்காங்க சொன்னபடி. அம்மா இது ஈரம் இல்லைல்ல, இதை தொடச்சிக்கலாம்.
ம் ஈரம் இல்லை. ம்
போயிட்டு அந்த எண்ணெயை கொண்டு வா.
சரி சரி.
எண்ணெய் சட்டியை வந்து அடுப்பில் வச்சோன்னா அது என்னன்னாலும் காஞ்சிட்டு இருக்கும். என்ன மக்களே?
அம்மாவுக்கு கொஞ்சம் வேகம், நமக்கு தெரியாத ஒன்று பண்ண சொல்கிறானே அப்படின்ட்டு. ஒரு டைம் செய்ய கற்றுக்கிட்டாங்கன்னா அப்புறம் நமக்கு அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. அடுப்பில் எண்ணெயை வச்சாச்சு. இதெல்லாம் வடிகட்டின பிறகு இதில் கொட்டிட்டோம்மா.
ம்.
இப்போ நான் வாங்கிட்டு வந்தாலும் இந்த பவுட்ரு
மாவு அதை கொஞ்சம் பிரித்து கொடு.
இந்த மாவை கொட்டி பிசையணும். இந்த இதை நீனே பிரித்து கொட்டு. எடுமா எடுமா, அவ்வளோதாம்மா. இதே இன்னும் ரெண்டாவது டைமு போடணுமா? நூறு தடவை சொல்லிவிட்டேங்கிறியா? அது என்ன ஏதோ கருப்பு கருப்பாக இருக்குது ஏம்மா?
அது ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது.
ஆ, ஃபஸ்ட் டைம் போட்டதே இன்னொரு டைம் போடுறோம்.
அதான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் தான் போகும்.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணணும். இப்போ பண்ண மாதிரியே தாம்மா ரெண்டாவது டைம் வச்சிடு.
ம். இது எவ்வளோ வேலை கொள்ளுது, எவ்வளோ நேரம்? அதோட வடையை சுட்டுருக்கலாம் நேரம்.
என்ன நேரம் தான் ஆகும், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்டு பார்த்தா.
அரைச்சி மாவு அரைச்சி வடை சுட்டு சாப்பிட்ருக்கலாம். ம்.
ஆ, அந்த மாதிரி சிப்ஸு மாதிரி இருக்கணும் பார்த்தா.
அதான் பதத்துக்கு வந்துருக்கு.
இன்னும் கொஞ்சம் நேரம் கூட இருக்கலாம்.
இன்னும்லாம் இருந்தால் இன்னும் முறிவு போகும்.
ஆ, கரெக்டு தான். சரியான அளவில் எடுத்துருக்கம்மா. ஒன்றே ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இந்த.
அதேமாரி எல்லாத்தையும் போட்டுருணும். ஆ அம்மா, இதுதான் டேஸ்ட்டே, நல்லா இருக்கு.
ம்.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக மிளகாத்தூள் போட்டு.
ம்.
ம், அடுத்தது உப்பு. அவ்வளோ உப்பா? ம், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கப்ப. குலுக்கிக்க. அந்த மூடி போட்டு குலுக்குமா?
ஏன் அதெல்லாம் வேண்டாம்.
ம், இது இருக்கட்டும்மா.
ம்.
அப்படியே போயிட்டு தக்காளி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறியா?
ம் சரி.
மூடி வச்சுடு.
போய் எடுத்துட்டு வரேன் தக்காளி.
அப்படியே போட்டுமா
ம்.
வதக்கிக்க. போட்டோன்னே இது ஆ போட்டு டொமேட்டோ சாஸ் ரெடி பண்ணுறோம். இதில் வந்து அப்படியே உப்பு போடுமா.
போட்டிருக்கேன் ஒரு உருளை.
உப்பு இது போட்டியா? சர்க்கரை?
சர்க்கரை ஒன்றும் போடல.
ஆ ச இங்கே இருக்கு பாரு, எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க.
அங்கே இருக்கு, போய் எடுத்துட்டு வா.
இந்தா சர்க்கரை. சர்க்கரை மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்க. உப்பு போட்டுட்டல,
உப்பும் போட்டேன்.
அவ்வளோதான். சர்க்கரை இன்னும் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்க. ம் போதும் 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 போதும், அதிகமாக போயிடுச்சு.
ம்
மிளகாத்தூள் வந்து அப்படியே நார்மலாக கம்மியாக போடு. இன்னும் கொஞ்சம் லேசாக போடு.
ம்
ஆ அவ்வளோதான். நல்லா இருக்கு. இந்த வருமா இது வந்து வேறு எதுக்கும் இல்லை, இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்கோம்ல அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு தான்.
ம் ஆ இதை சரி சரி.
ம் அப்படி ஏன் அவ்வளோ? சரி சரி வை வை. டொமேட்டோ சாஸ் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க மக்களே. அம்மாவுக்கு இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, எங்களுக்கும் ஃபஸ்ட் டைம், எனக்கும் சாப்பிட்டு தான் பழக்கம். ஆனால் டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சரி.
தலைவர் வந்துட்டார். கரெக்டாக சாப்பாடு டைமுக்கு நாமளே கூப்பிடலான்னு நினச்சோம், வந்துட்டார்.
சாப்பாடு டயத்தை பார்த்துக்கிட்டே நான் அங்கே ஒழிஞ்சிக்கிட்டே ஒன்றும் வேலை இல்லை. எப்போ சாப்பாடு நடக்கும்?
சரி நீ எடுத்து வைம்மா, அப்பா சாப்பிடுவார். ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணியிருக்கோம். அந்த பிளேட்லேயே வை, பெரிய பிளேட்டில் வை, அதில் தொட்டு சாப்பிட்டு பாரு. இந்த பெரிய பிளேட்டில் வைம்மா, அதில் தொட்டு தொட்டு ஆ அப்படியே வச்சிரு.
இதுலையா?
கொட்டிடு கொஞ்சம் முக்காலும்.
ம்
ஆ அது என்னன்னு சொல்லு.
நீ தான் பேர் சொன்ன மறந்துட்ட அதுக்குள்ள.
இதுக்கு பேர் வந்து French fries.
Friends friends சரி
Fries French fry. சரி எதான் தானே உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு தொட்டு திங்கிறேன்.
ம் அது என்ன தொட்டு திங்கிறது என்னான்னு டேஸ்ட்டு பார்த்து சொல்லு, என்னென்ன இருக்குன்னு
இது நல்லா இருக்குது. என்ன செஞ்சேன்?
சொல்லு என்னன்னு.
தக்காளி தெரியுது.
ஆ தக்
அடுத்தது வந்து ஏதோ ஒரு இனிப்பு.
சர்க்கரை, உப்பு,
ஆ
ம்
அவ்வளோதான்.
தக்காளி, சர்க்கரை, உப்பு.
இன்னொன்று சேர்க்கணும், அதெல்லாம் நம்மள்ட்ட இல்லை.
என்னது?
வினிகர்னு.
அதுக்கெல்லாம் வேண்டாம்.
நல்லா இருக்காமா?
ம்
தொட்டு சாப்பிட்டு பாருமா. கடையில் சாப்பிட்ருக்கேன்னா கடை டேஸ்ட்டு இருக்கான்னு பார்த்து சொல்லு.
நல்லா தான் இருக்கு.
நான் கடையில் சாப்பிடல, நல்லா இருக்க.
ஆ
இது மாதிரி தான் டெய்லி நம்ம இப்போ அந்தியில் அந்தியில் மாதிரி போட்டு சாப்பிடலாம் மாட்டுக்க.
ஆனால் வடை சுடுற நேரம் ஆகுதுங்குது அம்மா.
ம், எவ்வளோ நேரம் ஆகுது?
வேன் வேண்டாமா?
ம்
உனக்கு அடுப்பு பற்ற வச்சா வீட்டுக்கு போய் தரணும்.
எப்படிம்மா இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ஆ
ம் நல்லா தான் இருக்கு.
என்ன அப்பா பாட்டுக்கு அடுக்கிட்டே இருக்காரு என்னமோ. இது எல்லாத்துக்கும் இல்லை, கொஞ்சமாக தான் இருக்கு.
ஆ
இது வடை போண்டா மாரி இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு.
ம் இதில் இருக்க எனக்கு தானே வேணாம்.
ஆ
தட்டில் வந்து
ம் யா
எடுத்து வச்சுட்டு கொண்டே அதில் கொஞ்சம் விடு.
அதான் அதில் கொஞ்சம் கொடுக்கணும்ல அப்புறம்.
அண்ணன் இன்னைக்கா போதும், எனக்கு போதும்.
ம் ம் ம்
அதில் கொடு. அந்த டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டு
அதை கொஞ்சம் ஊற்றிட்டு அதையும் இதையும் கொண்டு அங்கே விடு.
போதும். அப்படியே எடுத்துகிட்டு போய் செட்டாக கொடுத்துட்டு அதையும் எடுத்துகிட்டு போ.
செட்டாக தான் வரேன்.
உனக்கு
நானும் ரெண்டு எடுத்து வச்சுக்கிறேன்.
என்ன எடுத்துக்கிட்டு அப்புறம் அங்கே என்ன கிண்ணி வண்டி காட்டியா
இல்லை கொஞ்சம் எந்த
கொண்டு விட்டு
துணி எப்படி காட்டுவேன்? ம்
போய் எடுத்துட்டு வா, கொடுத்துட்டு வா. கொஞ்சமாக தான் செஞ்சேன்னு சொல்லு. நானும் அப்படியே டேஸ்ட் பார்க்கலான்ட்டு. கடையில் பண்ண மாதிரியே இருக்குப்பா. அதான் உனக்கு வண்டி இழுக்குது சொல்லு சொல்லுன்னு.
வந்து நம்ம இதை எப்போ தின்னு பார்த்தா நீ
என்ன ரெண்டு மூணு டைம் பாப்பா வீட்டுக்கு போனப்ப
அப்பயே சொல்லியிருந்தா போட்டுக்கலாம்ல.
சரி செய்ய சொல்லலான்னு இன்னைக்கு. ஏம்மா கற்றுக்கிட்டியா இது எப்படின்னு?
ம்
ம் ம் என்ன
இதுக்கு பேர் என்ன?
அது எனக்கு சொல்ல தெரியாது.
ஃப்ரெஞ்சுன்னு சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸு ஆ
ஃப்ரெஞ்சு இல்லை, French,
French
French fries.
French fries.
அதேதான் நீ சொல்லு.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரெஞ்ச் பிரேஸ் இதான் அது பேர் ஃப்ரெஞ்ச் பிரேஸுங்களா?
ஆ ஏதோ ஒன்று. நம் நம்ம சாப்பிட்டாச்சு, இனிமேல் பேர் தெரியும்.
ஏதோ ஏதோ இல்லைன்னா நான் என்ன சொல்லுவேன், அன்றைக்கி மாதிரி உருளைக்கிழங்கு வளர்க்குறியான்ட்டு போனி தான்.
உருளைக்கிழங்கு வரக்கூடிய. சரி சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்போல்லாம் கை கழுவிட்டார் மக்களே. ஏய் நன்றி வணக்கம் சொல்லுப்பா.
நன்றி வணக்கம். அடுத்தது ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
ஆமாம்.
நீ போய் என்ன செய்கிற, ஃபோனை வச்சுக்கிட்டு ரூமில் கதவை சாத்திக்கிற, யோசிக்கிற ராவிக்கிற அப்படின்னு என்ன நாளைக்கு வந்து என்ன செய்ய சொல்லி சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சி நீ பார்க்கலாம். எனக்கு நான் போய் குடிக்க தண்ணி கொண்டாந்து மாட்டுக்கு தீனி போடணும் முன்னாடி.
சரி ஏம்மா செஞ்சு முடிச்சாச்சு.
என்னது செஞ்சு முடிச்சாச்சு, சாப்பிட்டும் முடிச்சாச்சு.
அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு ஏதாவது சமைச்சு காட்டுறேன்னு சொல்லு.
அடுத்த ஒரு வீடியோவில் ஏதாச்சும் நான் சமைச்சு உங்களுக்கு காட்டுறேன்.
அப்படியே சொல்கிறேன். சரி இது எப்படி கற்றுக்கிட்டியா ஓரளவு?
கற்றுக்கிட்டேன்.
ஆ இனிமேல் நீ செஞ்சு சாப்பிடலாம்.
ம் கற்றுக்கிட்டேன். இனிமே நான் சமையல் மாஸ்டர் ஆக போகிறேன்.
சரி மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி வணக்கம்.